தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். புதிய ஏற்பாட்டின் புதிய உபதேசம் என்ற தலைப்பிலே இன்றைய சிறு தியானம் என்னவென்றால், லூக்கா இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்திலே இருபதாம் வசனத்தில் கடைசி ராபோஜனத்தில் இயேசு தம்முடைய சீடர்களோடு பண்ணின அந்த உடன்படிக்கையை பற்றி இன்றைய தினத்தில் தியானிக்க போகிறோம். அந்த உடன்படிக்கை, இயேசு ஏற்படுத்தின உடன்படிக்கை எழுத்துக்குரியதாக இல்லாமல் ஆவிக்குரியதாக இருக்கிறது. எழுத்து கொள்கிறது, ஆவியோ உயிர்ப்பிக்கிறதுன்னு சொல்லி ரெண்டு கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரத்தில் நம்ம ஏற்கனவே படிச்சிரு படிச்சிருக்கோம். அந்த எழுத்துக்குரிய அந்த உடன்படிக்கை மிருகங்கள் மூலமாக, மிருகங்களுடைய இரத்தத்தின் மூலமாக உண்டானது. ஆனால் அந்த உடன்படிக்கையில் அவங்க நிலை நிற்கலைன்ட்டு கர்த்தரே குறை சொல்கிறாரு. எபிரேயர் பத்தாம் அதிகாரத்தில், ஆமாம் எட்டாம் அதிகாரம், எபிரேயர் எட்டாம் அதிகாரம் ஏழுலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் எகிப்திலிருந்து கையை பிடிச்சி அவங்களோட அழைத்த அந்த காலத்தில் உள்ள உடன்படிக்கையை போல் இது இருக்கிறது இல்லை. அந்த உடன்படிக்கையில் அவங்க நிலை நிற்கவில்லையே, நானும் அவங்கள புறக்கணிச்சேன்னு கர்த்தரே சொல்கிறார். சொல்லிட்டு அவர் என்ன சொல்கிறாரு, இதோ நாட்கள் வரும் வரும் அப்போ யூதா ஜனங்களோடு இஸ்ரேல் மக்களோடு நான் புது உடன்படிக்கை செய்யக்கூடிய காலம் வரும். அன்னைக்கே தீர்க்க தரிசனமாக கர்த்தரே பழைய ஏற்பாட்டிலே சொல்லியிருக்கிறார், எரேமியாவில் இருக்குது சொல்லியிருக்கிறார். அந்த காலம் நிறைவேறின உடனே ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே மனித அவதாரம் எடுத்து முப்பத்தி மூன்று வருஷம் அந்த உலகத்தில் இருந்தார். மூன்று வருஷம் முழு நேர ஊழியம் செய்தார். அந்த ஊழியத்தினுடைய முடிவில் உலக மக்களுக்காக என்னுடைய இரத்தத்தை சிந்தி பாவ மன்னிப்பு மீட்பு உண்டாக்க போகிறேன். அந்த வகையில் எல்லா ஜனங்களோடு புது உடன்படிக்கை செய்யக்கூடிய அந்த தீர்க்க தரிசனப்படி என்னுடைய இரத்தத்திலேயே புது உடன்படிக்கை உண்டாக்குறேன் என்று தன்னுடைய சீடர்கள் மத்தியில் அதை செய்தார். அதைத்தான் நம்ம ராபோஜனம் என்று வேதத்தில் சொல்லியிருக்கு. அப்போஸ்தலனாகிய யோவான் யோவான் இருபத்தி ஒன்று இருபதுலேயும், அப்போஸ்தலனாகிய பவுல் ஒன்று கொரிந்தியர் பதினொன்று இருபத்தி ஒன்றுலேயும் ராபோஜனம் ராபோஜனம் என்று சொல்லியிருக்காங்க. முறை இல்லாமல் செய்தால் ராபோஜனம் பண்ணுதல் இல்லை, முறையாக செய்தால் ராபோஜனம்னு சொல்லியிருக்காங்க. இந்த அப்பம் பிக்குதல் இந்த இதை இதையே இன்றைக்கி மறைச்சி திருவிருந்துன்னு மாற்றிட்டானே, நற்கருணேன்னு மாற்றிட்டானே. இன்றைக்கி முழுவதும் வாயை திறந்தால் திருவிருந்துன்னு தான் சொல்கிறான்.
ராபோஜனம் என்ற வார்த்தையை மாற்றிட்டானே, நியாயமா அது? வெளியிலிருந்து உள்ளதை உள்ளே தூக்கி, உள்ளே உள்ளது வெளியே தூக்கி போடுறீங்க. ஒரு எழுத்தாகிலும் எழுத்தின் உறுப்பாகிலும் மாற்றக்கூடாது, ஒழியக்கூடாது, கூட்டக்கூடாது, குறைக்கக்கூடாது என்று எச்சரிக்கிறாரு. வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டு பதினெட்டு பத்தொம்போதில் கடுமையாக எச்சரித்து அவங்க தண்டனை வரும்ன்ற சொல்கிறாரு. அது உனக்கு பயம் இல்லை, உணர்வு இல்லை? வசனத்தை மாற்றுறதுக்கு இல்லாதது சொல்கிறதுக்கு நீ யார்? மனசுடைய கற்பனைகளை உபதேசங்களாக போதித்து வீணா எனக்கு ஆராதனை செய்கிறாங்கன்னு சொல்லி ஏசாயா தீர்க்கதரிசி நன்றாக சொல்லிட்டாருன்னு அன்னைக்கே யூதர்களை வஞ்சார். மத்தேயு பதினஞ்சு ஒம்போதில். அதில் ஆறாம் வசனத்தில் ம உங்கள் பாரம்பரியத்தினாலே தேவனுடைய கற்பனையை அவமாக்குறீங்கன்னு சொல்கிறாரு. யூதர்கள்ட்ட இப்போ உள்ள பாரம்பரியம் தானே இன்றைக்கு உள்ள சபைகள்கிட்ட இருக்குது. அப்போ தேவனுடைய கற்பனையை அவமாக்குறீங்கள. அவருடைய கற்பனை என்ன தெரியுமா? பத்து கற்பனை கிடையாது. இயேசுவின் கற்பனை என்னென்னா, என்னிடத்தில் அன்பாக இருந்தால் என் கற்பனையை கை கொள்ளுங்கன்னு சொல்கிறாரு. அந்த கற்பனை என்னென்னா, உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல் பிறரிடத்திலே அன்பு கூறு. அதுக்கு முன்னாடி உன் தேவனாகி கர்த்தரை முழு மனதோடு முழு சிந்தையோடு அன்பு கூறுன்னு சொல்கிறாரு. ரெண்டுலேயுமே அன்பு என்பு அன்பு என்ற ஒரே வார்த்தை வர்றதுனால எபிரே ரோமர் பதிமூணு எட்டு ஒம்போதில் அன்பு என்ற ஒரே வார்த்தையில் நியாயப்பிரமாண தொகை அந்த பத்து கட்டளையும் இதில் அடங்குதுன்னு சொல்லி பவுல் சொல்கிறான். மத்தேயு இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஒம்பது நாற்பதில் ரெண்டில் அடக்குனார் பத்து கற்பனையை. அந்த ரெண்டுலேயுமே அன்பு வர்றதுனால ஒன்று என்று பவுல் சொல்கிறான். ஆகவே இந்த அன்பின் கற்பனையை உண்மையான கிறிஸ்தவன், உண்மையான ஊழியக்காரன் கடைப்பிடிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆகவே என்னிடத்தில் அன்பாக இருந்தாலும் என் கற்பனையை கை கொள்ளுங்க. இயேசுவை நேசிக்கிறது என்று பாட்டு பாடுறதில்லை. அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாக கடைப்பிடிடா. முத அன்பு கூறுறதெல்லாம் வாரையில் வார்த்தையில் சொல்கிறதெல்லாம் மயங்க மாட்டார். என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவேன்னு சொன்னால் தெரியாதுன்னே சொல்லிடுவார். அதில் அவர் மயங்கிறவரோ, அதில் கூப்பிட்டுட்டானேன்னு ஆசைப்படுறவரோ, மெச்சுறவரோ, அதுக்காக பரலோகத்தை கொடுக்குறவரோ அல்ல. அந்த நாட்களில் அநேகரை நீ நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே உமது நாமத்தினால அதை செய்தோம் இதை செய்தோம் அப்படி எங்கள் அப்பா எவ்வளவோ சொல்லுவாங்க. ஒரு காலம் உங்களை அறியவில்லைன்னு சொல்கிறார். அக்கிரம செய்கிற என்னை விட்டு அகன்று போங்க. ஏன்? மணலில் வீடு கட்டுறான் அவன், கண்மலையில் அவன் க கட்டலை. அவன் போகிற வழி விரிவான வழி, அநேகர் கேட்டுக்கு போகிறான், அந்த வழியில் போய்கிட்டு இருக்கான். ஒடுக்கமும் இடுக்குமான வழியில் அவன் போகலை. கண்மலையில் அவன் வீடை கட்டலை. அவன் புத்தி இல்லாதவன். புத்தி இல்லாத சிறிகள்லாம் வந்து கதை கடைசியில் கதவு தட்டுனா திறக்கலையில். அந்த மாதிரி இவங்களுக்கு கதவு திறக்காது. ஒரு காலம் உங்களை அறியவில்லை போங்கடான்னு தான் சொல்லுவார். அந்த கெதி உங்களுக்கு வரணுமா? அந்த நிலைமை உங்களுக்கு வரணுமா? பழைய உடன்படிக்கை புது உடன்படிக்கை வித்தியாசம் தெரியாமல் இருந்தால் நீ என்னடா நீ ஆள்?
எபிரேயர் எட்டு பதிமூணில் புது உடன்படிக்கைன்னு சொல்லுவதனாலே முந்தினதை பழமையாக்கினார்னே இருக்குது. புது உடன்படிக்கைன்னு சொன்னாலே முந்தினதை ப பழசாயிடுச்சு, அது அமுலில் இல்லை, அதான் அர்த்தம். இந்த புது உடன்படிக்கை இயேசு கிறிஸ்துவுடைய சொந்த ரத்தம், என்னை நினைவு கூறும்படி இது செய்யுங்கன்னு சொன்னார். ஒவ்வொரு ராபோஜனம் ராத்திரியில், ஏன் இந்த ராத்திரின்ற வார்த்தை எதுக்கு ராபோஜனம் ராத்திரின்ட்டு ஏன் சொல்கிறோம்னா, அந்த ராத்திரியிலே அப்பத்தை எடுத்தார் அப்படின்னு இருக்கு இல்லையா? ஒன்று கொரிந்தியர் பதினொன்று இருபத்தி மூணில் இருக்குது. அந்த ராத்திரியில், அந்த ராத்திரி என்ற வார்த்தை ஏன் பய பயன்படுதுன்னா, பழைய ஏற்பாட்டில் நிழலாட்டமாக சொல்லப்பட்ட, அதாவது நிஜமானது, அது இங்கே உள்ளதுக்கு நிழல். அது என்ன நிழல்? ராத்திரியில் எகிப்து தேசத்தில் ஒரு ஆட்டுக்குட்டி அடிக்கப்பட்டு அந்த இரத்தத்தினால் எல்லா நிலக்கால்களும் பூசப்பட்டு அந்த இரத்தத்தினால், ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால் விடுதலையானாங்கன்னு எகிப்திலிருந்து சுதந்திரம் பெற்று வந்தாங்க. அந்த வரலாறு உங்களுக்கு தெரியும் இல்லையா? அது வந்து நிழல். என்ன நிழல்? எகிப்து வந்து இந்த உலகத்தை குறிக்கும். பார்வோன் சாத்தானை குறிக்கும். அவன் தலையில் பாம்பு மாதிரி கிரீடத்தில் இருக்கும், சர்ப்பம் சாத்தானுக்கு ஒப்பனையாக இருக்கும். பார்வோன் வந்து பிசாசு. பார்வோன் குடிகள் உலக மக்கள், பிசாசின் மக்கள், பிசாசின் பிள்ளைகள்னு வசனம் போட்டிருக்கே. இதனால் தேவனுடைய பிள்ளைகள் என்னாரணும், பிசாசின் பிள்ளைகள் என்னாரணும் ஒன்று யோவான் மூணு பத்துல இருக்கு இல்லையா? அப்போ உலக மக்கள் பிசாசின் பிள்ளைங்க, பார்வோன் குடிகள். இஸ்ரவேலர்கள் வந்து வேறு பிரிக்கப்பட்டவங்க. வேறு இஸ்ரவேல்னு சொன்னால் தேவ மக்கள்னு அர்த்தம், வேறு பிரிக்கப்பட்ட மக்கள்னு அர்த்தம். என்ன எழுத்தின்படி கிடையாது, ஆவிக்குரியபடி. எழுத்தின்படி யூதனானவன் யூதன் அல்ல, ஆவிக்குரியபடி யூதனானவனே யூதன் சொல்லி ரோமர் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தெட்டு இருபத்தொம்போதில் பவுல் அதுக்கு விளக்கம் கொடுத்துட்டான் ஏற்கனவே. அதனால் எழுத்தின்படி நம்ம எடுக்க முடியாது, கூடாது. ஆகவே பார்வோன் வந்து சாத்தானுக்கு ஒப்பனையாக குடிகள் இருக்குது. இஸ்ரேல் ஜனங்க தேவ மக்களாக, தேவ ஜனங்களாக இருக்குது. ஆட்டுக்குட்டி அடிக்கப்பட்டது இயேசு கிறிஸ்துவுக்கு அடையாளம். அந்த ராத்திரின்னு சொல்கிறது அதே ராத்திரி இங்கே இருக்குது. செங்கடல் வந்து ஞானசானத்துக்கு ஒப்பனையாக இருக்குது. கானான் பரலோகத்துக்கு ஒப்பனையாக இருக்குது. வனாந்தரம் அந்த உலக உபத்திரவங்களுக்கு ஒப்பனையாக இருக்குது. இயேசு கிறிஸ்து மோசே இயேசுவுக்கு அடையாளம், ஆரோன் ஆவியானவருக்கு அடையாளம். எல்லாமே நிழலாட்டம் தான், நிஜம் கிடையாது. நிஜம் வந்து இங்கே இயேசு கிறிஸ்து புதிய ஏற்பாட்டில் சரி. அது ஏன் ஒப்பிடுறாருன்னா, நிழலை எதிர்பார்க்குற மக்கள், கடைப்பிடிக்கிற மக்கள், அதையே நம்பிக்கிட்டு இருக்கிற மக்களை நிஜத்தை நிழலை காட்டி நிஜத்தை சொன்னால் தான் நல்லாயிருக்கும். அப்போ தான் அவங்க புரிவாங்க. அந்த அடிப்படையில் இந்த ராத்திரியிலே நான் உங்களுக்காக அடிக்கப்பட போகிறேன், பஸ்கா ஆட்டுக்குட்டி நான் தான். ஒன்று கொரிந்தியர் அஞ்சாம் அதிகாரத்தில் கூட பவுல் சொல்கிறான், பஸ்காவாகிய ஏ கிறிஸ்து நமக்காக பலியானாரே, அடிக்கப்பட்டார்.
அந்த புளிப்பில்லாத அப்பத்தோடு பண்டிகையை ஆசரிக்க கடவோம்னு ஞான அர்த்தத்தில், ஆவிக்குரிய அர்த்தத்தில் பவுல் கொரிந்து சபைக்கு சொன்னது நமக்கு சொன்னது தான். சாயங்காலமான போது அவர் பன்னிருவரோடு கூட பந்திருந்தார் என்றுக்கு மத்தேயு இருபத்தி ஆறு இருபதில் இருக்குது, பன்னிருவரோடு. ஆனால் அப்பம் விற்கும்போது ராத்திரி ஆகுது. இடையில என்ன நடந்ததுன்னா, சீசருடைய காலெல்லாம் கழுவுனார். யோவான் பதிமூணாம் அதிகாரம் நாலுலேருந்து பதினஞ்சு வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா சீசருடைய காலை கழுவுறாரு. நான் உன்னை கழுவாவிட்டால் என்கிட்ட பங்கு இல்லைன்னு சொல்கிறாரு பேதுருவுக்கு. போதகர ஆண்டவருமாகிய நானே உங்கள் கால்களை கழுவினால் நீங்களும் ஒருவர் கால்கள் ஒருவர் கழுவ கடவீர்கள். நீங்கள் செய்யும்படி நான் மாதிரியை உங்களுக்கு காண்பித்தேன். இவ்வளவு சொல்கிறாரு. எவனாவது கேட்குறானா, களை பிடிக்கிறானா, செய்கிறானா? இன்றைக்குள்ள சபைகளுக்கு யாருக்காவது சூடு சொரணை இருந்தால் இயேசு தேவகுமாரன் வந்து காலை கழுவி இதை செய்யுங்கப்பான்னு சொல்லி காட்டி சொல்லியும் செய்யாமல் இருக்கிறமேன்னு யாருக்காவது அக்கறை இருக்கா? இதே வார்த்தை இந்துக்களுக்கு இந்தியா தேசத்தில் இயேசு பிறந்து சொல்லியிருந்தால் உயிரை விட்டுருவான். கற்பனை தெய்வங்களுக்கு காவடி தூக்குறான், சொல்லாத கடவுளுக்கு ஈட்டி குத்துறான், நாக்கங்களை குத்துறான், பறவை காவடின்னு தொங்குறான், தீயில இறங்கி ஓடுறான், அழகான முடியை மொட்டை எடுத்து அவமானப்படுத்திக்கிறான். கடவுள் சொல்லலை, அவங்களா வந்து கடவுளுக்காக செய்யணும்னு செய்கிறான். அந்த தேவனே இறங்கி வந்து சொல்லினா உயிரை கொடுத்துருவாங்க. அவ்வளவு பக்தி இருக்குது. ஆனால் இன்றைக்குள்ள கிறிஸ்தவங்களுக்கும் போதகர்களுக்கும் அந்த உணர்வு இருக்கா? அந்த பக்தி இருக்கா? இயேசு சொல்கிறாரு, செஞ்சு காட்டுறாரு, செய்யுங்கன்னு சொல்கிறாரு. நான் வரும் வரைக்கும் அதை நினைவு கூறும்படி செய்யுங்கன்னு சொல்கிறாரு. யார் செய்கிறாங்க? நீங்கள் செய்கிறீங்களான்னு என்னை கேட்டால் நான் செய்கிறேன். மொத்தம் சிஎஸ்ஏ போதகராக இருந்தேன், தெரியல. அப்புறம் இந்திய தேவசபை சாத்தூரில் பாஸ்டர் செல்லையான்னு ஒரு ஐயா இருந்தார். நான் சாத்தூர் சிஎஸ்ஏ போதகராக நான் போகும்போது அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு அந்த வருஷத்தில் நான் போகும்போது தான் அவர் எனக்கு தொடர்பாகி, அவர் அது பிறகு அந்த வருஷத்துலேயே சாகுறார். அவர் நல்ல டீச்சர். அவர் அவருடைய மகன் ஜான் இம்மானுவேல்னு ஒரு மகன், அவர் நல்லா பாஸ்டராக இருந்து அவருக்கு எனக்கு நல்லா தொடர்பாகி அங்கே தான் கால் கழுவுற நிகழ்ச்சியை பார்த்து ஆச்சரியப்பட்டேன். அப்புறம் தொடர்ந்து நான் அங்கேருந்து மதுரைக்கு ஊழியத்துக்கு வந்து இங்கே ஊழியம் ஆரம்பிக்கும் போது மதுரை ஆரப்பாளையத்தில் சர்ச் ஆஃப் காட் சபை பாஸ்டர் தேவராஜன்னு ஒரு ஐயா இருந்தார். அவர் இந்த உபதேசம் உடையவர், அவர் கால்களை கழுவி ராபோஜனம் கொடுக்குறவர். அவரை கூப்பிட்டு என் சபையில் ராபோஜனம் கொடுக்கறதுக்கு கால்களை கழுவி ஊழியம் தொடங்கணும்னு முத முத ஆரம்பித்தேன். எப்போன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு இங்கே ஆரம்பித்தேன். இன்ன வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அது இன்ன வரைக்கும் அது மாற்றாமல் கால்களை கழுவி ரா சா சாயங்காலத்தில் ஞாயிற்றுக்கிழமை வாரத்தின் முதல் நாள் இயேசு உயிர் தெழுந்த அந்த நாளில் வாரத்தின் முதல் நாள் தோறும் அப்பம் பிக்கும்படி சீசர்கள் கூடி வந்தாங்கன்னு அப்போஸ்தலர் இருபது ஏழின்படி இயேசு கிறிஸ்துவுடைய அந்த ராபோஜனத்தை ராத்திரி நினைவு கூறும்படி இன்றைக்கு வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் நான். ஏன்னா மற்றவங்க பிரசங்கம் பண்ணுகிற நான் ஆகாதவனாய் போகாதபடின்னு சொன்ன மாதிரி நான் கடைப்பிடிச்சா தானே அதை உங்களுக்கு சொல்ல முடியும். இன்ன வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். என் பிள்ளைகளையும் செய்ய சொல்லி கட்டளை கொடுத்துருக்கேன், விசுவாசிகளுக்கு வலியுறுத்திருக்கேன். இது என்னைக்கு நீங்கதோ சபையை விட்டு போயிருங்கன்னே சொல்கிறேன். எங்கே கடைப்பிடிக்கிறாங்க அங்கே போங்கன்னு சொல்கிறேன். என் பிள்ளைகளை ஒரு வேலை செய்யாட்டினா நாளைக்கு பல்டி அடிச்சிட்டாங்கன்னா சொல்லியிருக்கேன் நான். அதனால் உங்களுக்கும் அதான் சொல்கிறேன் மக்களே, இயேசு செஞ்சுருக்காரு, அதை ஏன் நீங்கள் செய்யாமல் இருக்கீங்க? புது உடன்படிக்கையின் அடையாளம் அது. அப்படி கழுவுனா ஜாதி வித்தியாசம் மறைஞ்சிரும், உயர்வு தாழ்வு மறைஞ்சிரும், சபை பாகுபாடு மறைஞ்சிரும், எல்லாம் ஒன்றாக இருக்கீங்க, ஒரே கண்ட்ரோல் ஆயிரும். யூதாஸ் ஒருத்தன் அதில் பிசாசு நுழைஞ்சதுனால அவன் எஸ்கேப் ஆகிட்டான். அதான் போயிட்டான். பிசாசு தூண்டுனான் முத அவன் இருதயத்தை. யோவான் பதிமூணு ரெண்டில் இருக்குது. அவன் இடம் கொடுத்ததுனால இருபத்தி ஏழாம் வசனத்தில் உள்ளே புகுந்துட்டான்னு இருக்குது. அதனால் அவன் நிலை நிற்கல போயிட்டான். அதான் உங்களில் ஒருவன் பிசாசியாக இருக்கிறான்னு யோவான் ஆறு எழுபதில் சொன்னார். பிசாசி உள்ளவங்க நம்ம சபையிலையும் இருப்பாங்க. சீசர் என்ற போர்வையில், கிறிஸ்தவ என்ற போர்வையில், பாஸ்டர்னு முறையில் சாத்தா இருப்பான், பிசாசி இருப்பான் நுழைஞ்சி. அவனால் சில இடைஞ்சல் போராட்டங்கள் வரலாம். ஆவிகளை பகுத்தறிகிற உள்ள வர உள்ள ஊழியர்கள் அதை கண்டுபிடிச்சி புறம்பாக்குங்க, வெளியே தள்ளுங்க. கொஞ்சம் புளித்தமா முழுமாவையும் இப்போ பண்ணும், உங்கள் சபையை கெடுக்கிற மாதிரி வந்துடும். அதான் பவுல் சொல்கிறான் அப்போ சொல்ல இருபதாம் அதிகாரம் இருபத்தெட்டு இருபத்தொம்போதில், தேவர் தம்முடைய சொந்த ரத்த சுய ரத்தத்தினாலே சம்பாதித்து கொண்ட சபையை குறித்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. நான் போன பின்பு மந்தையை தப்ப விடாத கொடிதான ஓநாய்கள் உங்களுக்குள்ளே வரும். ஜாக்கிரதை, இரவும் பகலும் கண்ணீரோடு நான் மூணு வருஷம் சொன்னதை நினைவு கூர்ந்து விழித்திருங்கன்னு. ஒருவனை வெள்ளியாகிலும் பொன்னாகிலும் நான் இச்சிக்கலை, யாரையும் நான் ஏமாற்றலை.
அப்படி ஊழியர் தாயா இன்றைக்கி தேவை. இன்றைக்கி அந்த மாதிரி ஊழியம் தான் தேவை. தேவனுடைய சொந்த சுய ரத்தத்தில் சம்பாதித்து கொண்ட சபைன்னு இருக்கு. அதனால் தேவ பிள்ளைகளே, அந்த இரத்தம் தான் புது உடன்படிக்கை, புது உடன்படிக்கையாக இருக்கிறது. திரும்ப சொல்கிறேன், படிங்க, சொல்கிறேன். லூக்கா இருபத்தி ரெண்டு இருபது, போஜன பண்ண பண்ணின அந்தபடியே அவர் பாத்திரத்தை கொடுத்து, இந்த பாத்திரம் உங்களுக்காக சிந்தப்படுகிற என்னுடைய இரத்தமாய் இரத்தத்தினால் ஆகிய புதிய உடன்படிக்கையாக இருக்கிறது என்றார். இயேசு சொல்கிறார், புது உடன்படிக்கை. இந்த உடன்படிக்கைக்கு உலகம் முழுவதும் உள்ள எல்லாரும் கட்டுப்பட்டு தான் ஆகணும். இந்த உடன்படிக்கையை பற்றி பேதுரு என்ன சொல்கிறான்னா பாருங்க, ஒன்று பேதுரு மூணு அதிகாரம் இருபத்தோராம் வசனத்தில், அதற்கு ஒப்பனையான ஞானஸ்நானமானது மாம்ச அழுக்கை நீக்குதலாக இராமல் தேவனை பற்றும் நல்மனச்சாட்சியின் உடன்படிக்கையாக இருந்து இப்பொழுது நம்மையும் இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதினாலே ரட்சிக்கிறதுன்னு இருக்கு. அதாவது ஒப்பனைன்னா, நோவா காலத்தில் இரவும் பகலும் நாற்பது நாள் மழை பெஞ்சு எல்லாம் இறந்தாங்க. அந்த பேழையில் சிலராகி எட்டு பேர் மாத்திரம் பிரவேசித்து காக்கப்பட்டாங்க. அது வரலாறு. அது ஒப்பனை, அது வந்து நிழல், இது வந்து நிஜம். அதுக்கு ஒப்பனை உதாரணம் என்னென்னா, அந்த மாதிரி ஞானஸ்தானம் வந்து மேலையும் தண்ணி கீழையும் தண்ணி நடுவில் பேழைக்குள்ளே காக்கப்படுறாங்க. அது மாதிரி முழுக்கு ஞானஸ்தானம் இறங்கும்போது ஃபுல்லாக தண்ணியாக இருந்தாலும் உங்களுக்குள்ளே இயேசு கிறிஸ்து இருக்கார். அந்த பேழை வந்து கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையை குறிக்கிறது. அதுக்கு ஒப்பனையான உடன்படிக்கை வந்து இன்றைக்கி உங்களை ரட்சிக்குதுன்னு சொல்லி விளக்கம் கொடுக்குறான். அந்த காவல் உள்ள ஆவிகளுக்கு தான் இயேசு மூணு நாள் பிரசங்கம் பண்ணார். இயேசு உயிர் விட்ட பிறகு மூணாவது நாள் தானே உயிர் தெழுந்தார். அந்த மூணு நாள் இங்கே போட்டிருக்கு காவல் உள்ள ஆவிகளுக்கு பிரசங்கித்தார்னு ஒன்று பேதுரு மூணாம் அதிகாரம் பதினெட்டு பத்தொம்போதில் இருக்குது. அந்த ஆவிகள் பூர்வ காலத்த காலத்தில் நோவா காலத்தில் இறந்தது. ஏன் அங்கே போய் பிரசங்கம் பண்ணுறாருன்னா, அவரால் இன்றி வேறு ஒருவராலும் ரட்சிப்பில்லை, நாம் ரட்சிக்கப்படும்படி வானத்தின் கீழோங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறு எந்த நாமும் ரட்சிக்கப்பட கட்டளையிடப்படலைன்னு சொல்லி அப்போஸ்தலர் நாலு பன்னெண்டில் வாசிக்கிறோம் இல்லையா? ஆண்டவமாரே, நாங்கள் ரட்சிக்கப்படுவதற்கு என்ன செய்யணும் என்ற கேள்விக்கு அதற்கு அவர்கள் கர்த்தராகி இயேசு கிறிஸ்துவ விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீங்கன்னு சொல்லி அந்த ராத்திரியிலே வசனம் சொல்லி அவங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்தாங்கன்னு இருக்கு. அப்போஸ்தலர் ப பதினாறில் முப்பது முப்பத்தொன்று உங்களுக்கெல்லாம் தெரியும். அப்போ இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அடையாளமாக ஞானஸ்நானம் பெறும்போது அவன் ரட்சிக்கப்படுறான். பழைய ஏற்பாட்டுக்காரன் ரட்சிக்கப்படாதவன். ரட்சிக்கப்படாதவன் எப்படி பரலோகத்துக்கு வர முடியும்? அதனால் ரட்சிப்பை பற்றி ஒருவன் அவங்களுக்கு சொல்லாட்டான் எப்படி ரட்சிக்கப்படுவாங்க? கேள்விப்படாவிட்டால் எப்படி ரட்சிக்கப்படுவாங்க? ரட்சிக்கப்படணும்னா இயேசுவை விசுவாசிக்கணும். இயேசுவை பற்றி யாரும் அங்கே சொல்லுவாங்க? வேறு யாரும் போக முடியாது, எங்கே போக முடியும் அங்கே? இயேசுவே போனார். வார்த்தையானவர் மனிதர்கள் ரட்சிக்க மாம்சமான மாதிரி ஆவியில் காவல் உள்ள ஆவிகளுக்கு ரட்சிக்க இவரும் மாம்சத்தை சிலுவையில் தொங்க போட்டு அங்கே ஆவியாக போய் மூணு நாள் வெள்ளி சனி ஞாயிறு கன்வென்ஷன். இல்லை ஒன்று பேதுரு நாலாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் ஏன் பிரசங்கம் பண்ணார்னு அங்கே போட்டிருக்கு. இதற்காக மரித்தோரானவர்கள் மாம்ச ரீதியிலே தேவனுக்கு முன்பாக ஆக்கினைக்குள்ளாக்கப்பட்டிருந்தும் தேவன் முன்பாக பிழைக்கும்படி அவர்களுக்கும் சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டதுனே இந்த வார்த்தை இருக்குது. சுவிசேஷம் என்ற வார்த்தை பழைய ஏற்பாட்டில் நோவா காலத்தில் சொல்லலை. நோவா நீதியை பற்றி தான் பிரசங்கம் பண்ணானே தவிர சுவிசேஷத்தை சொல்லலை அவன். அப்போ சுவிசேஷம் வந்து இயேசு கிறிஸ்து தானே, அவரை பற்றின சுவிசேஷம் தானே ஆரம்பம்னு மார்க் ஒன்று ஒன்றில் இருக்குது. அது இவர் சொல்லாட்டினா வேறு யார் சொல்ல முடியும்? அதனால் மாம்சத்தில் உள்ளவங்களை ரட்சிக்க இயேசு மாம்சமான மாதிரி ஆவியில் உள்ளவங்களை ரட்சிக்க ஆவியாக போனார். அந்த மூணு நாள் பிரசங்கம் பண்ணிவிட்டு மூன்றாம் நாள் அவர் வர்றதுக்குள்ளே பாடியை அடக்கம் பண்ணிட்டாங்க. அதுக்குள்ளே அவர் புகுந்து உயிர்த்தெழுந்து நாற்பது நாள் அளவு இந்த பூமியில் தரிசனம் கொடுத்து தன் உயிரோடு இருக்கிறவராக திருஷ்டாந்தம் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அப்புறம் எல்லாரும் கண்களுக்கான பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார் என்பது தானே வரலாறு, அதுதானே சத்தியம். அதுக்கு ஒப்பனையான உடன்படிக்கை அப்படின்னு போட்டிருக்கு. அதான் இயேசு கிறிஸ்து புது உடன்படிக்கைன்னு சொல்கிறார், என் ரத்தம்னு சொல்கிறார். ஆகவே தேவ பிள்ளைகளே, இயேசுவின் இரத்தத்தாகிய அந்த புது உடன்படிக்கை ராபோஜனத்தை இனிமேல் ராபோஜனம்னு அழைத்து அதில் இயேசு செய்தது மாதிரி கால்களை ஒருவர் கால்களை ஒருவர் கழுவி இந்த புது புது உடன்படிக்கையுடைய இரத்தத்தை நினைவு கூறுங்க, இயேசு வர்ற வரைக்கும் நினைவு கூறுங்கன்னு இருக்குது. ஒன்று கொரிந்தியர் பதினொன்று இருபத்தி ஆறில் போட்டிருக்கு. அவர் வரும் அளவும் இதை செய்யணும்னே இருக்குது. அதனால் இன்றைக்குள்ள திருச்சபைகளை, ஊழியர்களை, கிறிஸ்தவர்களை, விசுவாசிகளை, பெரிய பெரிய காரியங்களை செய்கிற நீங்கள் இது ஒரு சாதாரண காரியம் செய்யக்கூடாதா?
ஒரு ஐயா கேட்குறாரு, நீங்கள் இப்போ ஒரு முப்பது பேர் நாற்பது பேரை வச்சுக்கிட்டு காலை கழுவிக்கிட்டு இருக்கீங்க, இதுவே நாளைக்கு நூறு பேர் இரநூறு பேர்னா என்ன செய்வீங்கன்னு கேட்க. ஏப்பா பத்தாயிரம் பேருக்கு இப்போ சாப்பாடு கொடுக்குறாங்களே இந்துக்கள், அது எப்படி? பத்தாயிரம் பேர் இருபது இருபதாயிரம் பேர் சமபந்தி விருந்து நடத்துகிறாங்களே, சாப்பாடு கொடுக்குறாங்களே, அதை விட இது கஷ்டமா? எவ்வளவோ க கஷ்டப்பட்டு சாமிகளை கொண்டாடுறாங்க, திரு திருவிழா லட்சக்கணக்கில் செலவு பண்ணி கொண்டாடுறாங்க. ஆனால் ஜன நெருக்க கூட்டத்திலே ரொம்ப பேர் சாகுறாங்க. அந்த அளவில் வெறியாக இருக்கானே. ஏண்டா நீ ஒருவர் கால்களை ஒருவர் கழுவுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? எவ்வளோ நேரம் ஆகும்? அவர் சொன் சொல்லியிருக்கார்ல, அவர் ஒரு பன்னெண்டு பேர் வச்சு செஞ்சார், இப்போ நாங்கள் அப்படியா இருக்கோம்னு சொன்னால் தெரியாதா அவருக்கு? ஓ சபை கூடும் பெருகும்னு தெரியாதா? ஒரு ஆளுக்கு சொன்னால் ஆயிரம் பேருக்கு சொல்கிற மாதிரி தான், கடை பிடிச்சி தான் ஆகணும். சொன்னது இயேசு. அதில் நீ சோம்பேறித்தனம் பண்ணிக்கிட்டு அப்போ கா நான் ச மறுபடியும் சா சாயங்காலமாக வரணும், காலையில் தான் வந்தாச்சுல்ல. உன் இஷ்டத்துக்கு இயேசுவா? உன் இஷ்டத்துக்கு வசனத்தை மாற்றுறதா, உபதேசத்தை மாற்றுறதா? கட்டளை அது, ஆர்டர், கட்டளையிட்டார். ஆலோசனைகள் ஏன் சொல்கிறதெல்லாம் கட்டளை தான். நான் கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்க. கட்டளையிட்ட யாவையும் நான் செய்தது போல் நீங்களும் செய்யுங்கன்னு சொல்கிறது கட்டளை. என்னை தள்ளி என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளாதவனை நியாயந்திருக்கிறது ஒன்று இருக்குது. நான் சொன்ன வசனமே அவனை கடைசி நாளில் நியாயந்திருக்கும்னு யோவான் பன்னெண்டு நாற்பத்தெட்டு நாற்பத்தொம்போதில் இருக்குது. இயேசுவை தள்ளுறதுக்கு அர்த்தம் தான். அவரை உபதேசத்தை, கட்டளையை, ஆலோசனையை தள்ளுனா. தயவு செய்து மக்களே, ஊழியர்களே, நீ இயேசுவை அன்பு கூறுறது உண்மையானா அவர் சொல்கிற அவர் சொல்கிறபடி செய்கிறத விட உனக்கு என்னடா வேலை உனக்கு? நீ அவர் ஊழியக்காரன்ட்டு ஏன் சொல்கிற? அப்போ நீ பிசாசின் ஊழியக்காரனா? அப்போ வேறொரு இயேசுவை தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறியா? வேறொரு சுவிசேஷம் தான் இப்போ நீ சொல்கிறியா? உனக்குள்ள ஆவி வேறொரு ஆவியா? இங்கேயும் நல்லா இருக்க மாட்டேன், நீ பரலோகத்துக்கும் போக மாட்டேன். எழுதபுரத்தில் நிறுத்தி உன்னைய சபிக்கப்பட்டவர்களேன்னு தான் சொல்லுவார் ஜட்ஜ்மெண்ட்டில். ஜாக்கிரதை, சாபத்தை வாங்கி தொலைக்காத. இன்னைக்கே மனம் திரும்பி இயேசு கிறிஸ்துவ வலது பக்கத்தில் வந்துரு. ஆசீர்வதிக்கப்பட்டவர்களேன்னு சொன்னார்ல, அந்த இடத்துக்கு வந்துரு. அந்த ஆசீர்வாதத்தினுடைய அந்த அப்பம், அந்த ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த திராட்சை ரசம் இயேசு கிறிஸ்துடைய புது உடன்படிக்கைன்னு சொல்கிறார்.
இந்த புது உடன்படிக்கையில் அந்த இயேசு கிறிஸ்துவ இரத்தத்தில் நீ ஐக்கியமாகி ராபோஜனம் என்ற வார்த்தையை சொல்லி பழகி ஒருவர் கால்களை ஒருவர் கழுவி இப்படியே கிறிஸ்துவின் பிரமாணத்தை நிறைவேற்றுவோம். அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நன்றி, வணக்கம்.